ஓம் நம திருச்சிற்றம்பலம் அருள்மிகு அமலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு சிற்றம்பலம் உலகலாமுணன் தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மழிவேணி என் அழகில் சோதி என் அம்பாளத்தாடுவான் மலர் திலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளைக் கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் மலை அருள்மிகு அமனலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணரை எடுத்து தலவரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீர் பூகும் சாத்தி நரும்பு வெயிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் தொழுகின்றோம் நல்லுடை அணிகின்றோம் நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம் வருடை போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதம் பூண்டே குரு திருமேனி அடியார் ஆதிய உருவையும் தாழ்ந்து இறங்குகின்றோம் போற்றியோ நம சிவாய் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை நிதியே நிஞ்சே நீ வா நம்முடைய உடத்தை அழைத்துக் கொண்டு எம்பெருமான் திருக்கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை உணைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு தோய வணங்கி எழுந்து பழிவீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நம்குரு மரவிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னிப்பரமரோ சட்ட இக்கதவம் திற பிம்மினே எனத் திருவாயு திறந்து யாவரும் அறிவரியாயமக்கழியாயம்பெருமான் எழுந்தருளாயே எனத் திரையகற்றி பேருளிக் கொண்டு எல்லாம் வல்லாருள் மிக பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஏதோர் ஒரு என போதோடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாம் போகிறோம் நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புணச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நீர் அனைத்துக்கும் மலர்பூமி வணங்குகின்றோம் இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமதூட்டி பேரொலி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப் பொடிகள் ஆணைந்து ஐயாமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு தடவை போட்டு வைத்து பூ வைத்து கனி முதலின் பேர் வழிகாட்டி கலையணி விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி புகைவுகள் சந்தனம் நிறைவாக எல்லாம் வல்ல அரும்மிகு அமனலிங்கேஸ்வர பெருமானின் தாமரை பொன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம் இன்றாடு தீர்த்தங்கள் ஆனஆறுதாமி தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஊற்றி எடுக்கின்றோம் ஆடை அணிகலன்களை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி மலராதி மாடைகளை சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்போணர் நீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடரொடி திருவமது ஐங்கிளை பேரொடி மலர் வழிபாடு போற்றசைத்துன் நடிபரவன் என்றாய் போற்றி புன்னியனேனால் அறியாய் போற்றி எற்றுசிக்கும் வான்மேல் எழுத்தாய் போற்றி என்னாய் இருநூறு பெயராய் போற்றி நாற்றுசிக்கும் நாதா போற்றி நான் முகும் மாற்கும் அரியாய் போற்றி காற்றதிக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் நடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் நடி போற்றி சிவன்சே வடி போற்றி நேயத்தே நின்ற நிமட நடி போற்றி மாயப்பிறப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் விருந்தரிடம் தேவ நடி போற்றி ஆராதை இன்பம் அருளும் மலைப் போற்றி போற்றி திருச்சிற்றம்படம் அன்பர்கள் வன்மலதை ஒழுத்தும் சொன்னால ஏற்றருள் வடிவியை போற்றி அருள்மிகு அமுலலிங்கேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் திருஞான சமுந்த சுவாமிகளின் திருக்கடை காப்பாகிய தேவாரம் முதலாம் திருமுறை பதிகம் பதிமூன்று திருவியலு செம்மின் சடையவைதாபுரமடபார்மணி தோறும் பீமின் பலியென நின்றி செய்வகர்வார வரிடமாம் உம்மின்றெழுமறிவித்திர வரைவற்றிட உரை மேல் விம்மும் போயில் வயல் விரிநீர் வியலூரே அடைவாகிய அடியார்தொழ அலரோந்தலையதனில் மடவாரிடு வலிவந்துணல் உடையானவனிடமாம் கடையார்தர அகிலார்களை முத்தம் நிறைசிந்தி மிடையார்கொழில் உடைசூழ்தரு விரிநீர் வியலூரே വിളങ്കും പി സടൈമേലുടൈ വിളങ്കൊണ്ടതു പുഗഡീതര തമിഴ്ഞാന സമ്പന്തരവിടുമടിയും വിളങ്കും പുഴദനോടുയർ വിനും ഉടയാരേ തിരുവാസകം தேனாடு நாடு ஒன்றைச் சடைக்கணிந்த சிவபெருமான் ஊநாடி வந்து உள்புகுந்தான் புகுந்த உலக முன்னே நானாடி ஆடி நின்றோடமிடநடம்பயிலும் திருத்தொண்டர்மாக்கதையாகலாளருடைய பெரிய புராணம் கடுமுயற் கடுமுயப்பரளினோடும் ஏனத்தின் குட்டி கொடுவரி குருளை சென்னாய் கொடுஞ்சவி சாபமான முடிகிய விசைகளோடி தொடர்ந்துடன் பற்றி முற்ற திடுமரத் திரளிற்கட்டி வளர்ப்பன என்னாத திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மேகண்டாரருடைய சிவஞான போதம் பயனியல் மலநீக்கம் அவனே தானே ஆகிய அன்னெரி ஏகனாகி இறைவணி நிற்க மலம் ஆகிய தன்னொடு வல்வினேயின்றே சதகம் பொய்யற்றவர் வந்தடையும் பரிபூரணாயும் மையற்ற இற்கு நின்னலால் நிலை வேறு உண்டோதை எற்கிடமே இடமாயருள் தனுவேயின் மயில் தவிர்ப்பானு கடாச்சும் வழங்கிடாயே வாழ்க அந்த நிர்வாண வேறானினம் மரண் வேவளைக்கென்னி கூரன் காண்க தானும் உடலில் காண்க தின்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என சாற்றி கனியமுதொட்டி காட்டி தொழுந்து வணங்கி தூணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்லாரு மிக அமலிங்கேஸ்வர பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் இன்னம் சொல் செயல்களாலே புடனடக்கம் ஒரே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை தான் அதிகவர்கள் உயர்ந்து வழங்காள் உரிய வேண்டுமோ போற்றியோ நமஸ்ரீவாண்மயில் வாழாது கே மணிபலம் சுரக்கே மன்னர் ஒருமுறை அறுதே குறை விழாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கலோங்க நற்றவம் விழுவி மல்க மென்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம் திருச்சிற்றம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம் போற்றியோ நமச்சி